ஆசை முகம் மறந்து போச்சே, இதை ஆரிடம் சொல்வேனடி தோழின்னு ஒரு காலத்துல மெலடியால 90s kids மனச மெல்ல மெல்ல உருக்கிட்டு இருந்த சுசித்ரா ஒரே ஒரு இன்டர்வியூவால இன்னைக்கு கான்ட்ரவர்சியோட முகமா மாறி போயிருக்காங்க. ஆனா சுசித்ராவுக்கு இன்னும் பல முகங்கள் இருக்கு. சென்னை பொண்ணா வளர்ந்த சுசித்ரா MBA படிக்கிறதுக்காக கோயம்புத்தூர் போயிட்டு ஒரு IT company எம்ப்ளாயியா சென்னைக்கு ரிட்டர்ன் ஆகியிருக்காங்க. சைஃபைன்னு ஒரு நிறுவனத்துல அவங்க வேலைக்கு சேர்ந்திருந்த அந்த நேரம் ரேடியோ மிர்ச்சியில RJ வேலைக்கு ஆள் எடுக்க விளம்பரம் வந்துச்சு. பள்ளிக்கூடம் படிக்கும் போதே பாட்டு போட்டியில கலந்துகிட்டு நல்ல வாய்ஸ் உனக்குன்னு பேர் வாங்கின கான்பிடன்ஸ்ல சுசித்ராவும் அப்ளை பண்ண எதிர்பார்த்த மாதிரியே வேலை கன்ஃபார்ம். அதோட அவங்க சென்னை மக்களுக்காக நடத்தின ஹலோ சென்னை நிகழ்ச்சியும் ஹிட் அடிச்சிச்சு. ரேடியோல பாட்டு கேட்க காத்திருந்த காலம் போய் இவங்களோட பெப்பியான வாய்ஸை கேட்கறதுக்காகவே அன்னைக்கு ஒரு கூட்டம் காத்து கிடந்தது. அந்த அளவுக்கு ஷோவை எங்கேஜிங்கா கொண்டு போயிருந்தாங்க சுசித்ரா. முறைப்படி சங்கீதம் கத்துக்கலனாலும் இவங்க குரலுக்காகவே பல மியூசிக் டைரக்டர்ஸ் இவங்களை பாட வச்சிருக்காங்க. அப்படி சுசித்ராவோட குரல்ல வெளிவந்த முதல் பாடல் லேசா லேசா படத்துல லெஜெண்டரி சிங்கர் சின்ன குயில் சித்ராவோட அவங்க சேர்ந்து பாடின என்னை போலவே காற்றுன்ற பாடல். சித்ரா கூட பாடி இருந்தாலும் இந்த பாட்டு அவ்வளவு பெரிய ஹிட் அடிக்கல. ஆனா 2003ல ஜே ஜே படத்துல சுசித்ரா பாடின ஒரு பாட்டு இன்னைக்கு வர டீனேஜ் பசங்களுக்கு ஒரு ஆந்தமாவே மாறி இருக்கு. மே மாசம் 98இல் மேஜர் ஆனேனேன்னு சுச்சி அன்னைக்கு பாடின பாட்டு இன்னைக்கு வர லூப் மோடுல ஓடிட்டே தான் இருக்கு. சூர்யாவின் காக்க காக்க படத்துல உயிரின் உயிரே, சிம்புவின் மன்மதன் படத்துல என்னாசை மைதலியே, விஜயின் போக்கிரி படத்துல டோலு டோலு தான் அடிக்கிறான் என் செல்ல பேரு ஆப்பிள்னு சிங்கிங்க தொடங்கின கொஞ்ச நாள்லயே முன்னணி நடிகர்களோட படங்கள்ல சுச்சி பாடின பாடல்கள் எல்லாமே சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சது. யாரடி நீ மோகினி படத்துல நெஞ்சை கசக்கி பிழிந்து விட்டு போற பெண்ணே, கந்தசாமி படத்துல எக்ஸ்கியூஸ் மீ மிஸ்டர் கந்தசாமின்னு பெப்பியான பாடல்கள் ஒரு பக்கம், வேட்டைக்காரன் படத்துல ஒரு சின்ன தாமரை, சிங்கம் படத்துல என் இதயம் இதுவரை துடித்ததில்லைன்னு மெலடிஸ் ஒரு பக்கம்னு ரசிகர்களோட தேவை அறிஞ்சு குரல்ல வெரைட்டி காட்டினாங்க சுச்சி. 2009ல சுச்சி பாடின பாட்டுக்கு இப்பவும் இன்ஸ்டா ரீல்ஸ்ல 2K kids vibe பண்ணிட்டு இருக்காங்க. பாடல் வரிகளே இல்லாம அவன் இவன் படத்துல வெறும் குரலோசைகளை மட்டுமே கொடுத்து கேட்கிறவங்களை பரவச நிலைக்கு அழைச்சிட்டு போற திறமையும் சுச்சி கிட்ட இருக்கு. இயல்பாகவே சுச்சியோட குரல் பெப்பியா இருந்ததால கந்தசாமி படத்துல நடிகை ஸ்ரேயா, கேடி படத்துல தமன்னான்னு ஆணவம் பிடிச்ச ஹீரோயின் கேரக்டர்களுக்கு அவங்கள டப் பண்ண வச்சு கேரக்டர்ஸோட டீடைல்ஸை இன்னும் கொஞ்சம் மெருகூட்டிக்கிட்டாங்க இயக்குனர்கள். ஜே ஜே, ஆயுத எழுத்து, பலே பாண்டியான்னு ஒரு சில படங்கள்ல முகம் காட்டின சுசித்ரா சின்ன திரையில ஒளிபரப்பாகிற சிங்கிங் காம்படிஷன் ஷோஸ் மூலமா தான் வீடுகளுக்குள்ள நுழைஞ்சாங்க. விஜய் டிவியோட ஏர்டெல் சூப்பர் சிங்கர், சன் டிவியோட super singer, Asianet's music India, Gemini டிவியில போல் பேபி போல்னு இவங்க ஜட்ஜா உட்காராத டாப் ரியாலிட்டி சிங்கிங் ஷோஸே கிடையாது. காஃபி வித் சுச்சின்னு விஜய் டிவியில இவங்க நடத்தின நிகழ்ச்சி ஹிட் அடிக்க coffee with Anu, coffee with டிடின்னு ஆளை மாத்தினாலும் கான்செப்டை மாத்த முடியாத அளவுக்கு மக்கள் மத்தியில அந்த ஷோ பதிஞ்சு போயிருக்கு. RJ, singer, anchor, reality show ஜட்ஜுன்னு பல முகங்களோட தமிழ் Cinema ல தவிர்க்க முடியாத முகமா வலம் வந்த சுச்சிய 2016ல நடந்த ஒரு சம்பவம் சினி இண்டஸ்ட்ரியை விட்டே தூரமாக்குச்சு.
suchi leaks பேர்ல இவங்களோட ட்விட்டர் ஐடியில வெளியான நடிகர் நடிகைகளோட அந்தரங்க புகைப்படங்கள் அப்போ செம்ம வைரல் ஆச்சு. ஆரம்பத்துல ஐடி ஹேக் ஆச்சு, வேற யாரோ ரிலீஸ் பண்ணிட்டாங்கன்னு சப்பக்கட்டு கட்டுனாலும் இல்ல வெளியிட்டதே நான் தான்னு உண்மையை ஒத்துக்கிட்டாங்க சுசித்ரா. இதை தொடர்ந்து நடந்து வந்த பிரச்சனைகளால அவங்களோட காதல் கணவர் கார்த்திகை டிவோர்ஸ் செய்ய வேண்டிய நிலைமையும் ஏற்பட்டுச்சு. இப்பவும் அப்பப்ப இதே suchi leaks பற்றி பேசி சர்ச்சையாகி டாக் ஆஃப் the டவுனா மாறிடுறாங்க சுசித்ரா. இசையமைப்பாளர் தன்னோட சாதியை கேட்டுட்டு வாய்ப்பு கொடுத்ததா பேசுனது, பாலிவுட் நடிகர் ஷாருக் கான் கேன்னு பேசினது, தன்னோட கணவர் கார்த்திக்குக்கும் தனுஷுக்கும் தொடர்புன்னு பேசினதுன்னு கடந்த சில நாட்களா சுச்சி பேசினது தமிழ் Cinema வை தாண்டி பேசுபொருளா மாறி இருக்கு. ஒரு காலத்துல தமிழ், தெலுங்கு, மலையாளம்னு தென்னிந்திய மொழி ரசிகர்களை எல்லாம் தன்னோட குரலால வசப்படுத்தி வச்சிருந்த சுச்சியை பார்த்து இப்போ 90s kids ஆசை முகம் மறந்து போச்சேன்னு பாட வேண்டிய நிலைமை உருவாகிருச்சு. கான்ட்ரோவர்சிஸ் அபார்ட், சுச்சி பழைய ஆர்ஜே சுசித்ராவா மீண்டு வந்தா தமிழ் Cinema ரசிகர்கள் வைப் பண்ண இன்னும் பல பெப்பியான சாங்ஸ் கிடைக்குன்றதுல மட்டும் எந்த சந்தேகமும் இல்லை.